ஆனா இவங்க கொடுக்குற விலை இருநூற்றி எண்பது ரூபா. ஆனா நீங்க இந்த சோடா வேணுங்கன்னா இந்த தண்ணி போத்து ஒரு லிட்டர் தண்ணி போத்து ஃப்ரீ. இங்கே ஜோக்கெட் இருக்கு பாருங்க, எங்கும் இல்லாத விலை வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. இந்த கோழி நூடுல்ஸ் ஒன்று இருநூறு ரூபா. நீங்க இது ஒன்று வேணுங்கன்னா இது ஒன்று ஃப்ரீ. அடிச்ச விலை நூற்றி எண்பது ரூபா. நீங்க ஒன்று வேணுங்கன்னா இது ஒன்று ஃப்ரீ. ரெண்டையும் சேர்த்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு வேண்டி. தேவைய பேப்பர் ஒன்று வேணும்னா இருநூற்றி எண்பது ரூபா. அதே நீங்க ஒன்று வேணுங்கன்னா இது ஒன்று ஃப்ரீ. ரெண்டையும் சேர்த்து இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு வேண்டி. இது ஊதுபத்தி அறுநூறு ரூபா. நீங்க இது ஒன்று வேணுங்கன்னா இது அறுநூறு ரூபா ஊதுபத்தி வட்டி ஃப்ரீ. ரெண்டையும் சேர்த்து அறுநூறு ரூபாய்க்கு வண்டி கொண்டு போகலாம். இந்த தும்பு தடி அஞ்சூறு ரூபா. நீங்க இது ஒன்று வேணுங்கன்னா இது ஒன்று ஃப்ரீ. ரெண்டையும் சேர்த்து அஞ்சூறு ரூபாய்க்கு வண்டி கொண்டு போகலாம். உப்பு அடிச்ச விலை நூற்றி எண்பது ரூபா. நீங்க இதை ஒன்று வேண்டுனீங்கன்னா இது ஒரு ஒரு கிலோ உப்பு பேக் ஃப்ரீ. அப்போ ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ. இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா அடிச்ச அரோமா பாருங்க. ஆனா அவங்க கொடுக்குறது வெறும் இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க பாருங்க. நானூற்றி எண்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் நானூறு ரூபா. கிட்டத்தட்ட கடை எங்க இருக்குன்னா பாருங்க, சாவக்காடு சந்தை இருக்கு பாருங்க. சாவக்காடு சந்தையில இருந்து ரெண்டாவது கடை பாருங்க. இங்கால பார்த்தா நெல்லிக்கசு இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை அஞ்சூறு ரூபா பாருங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் முன்னூற்றி ஐம்பது ரூபா. மூன்று பிஸ்கெட்டும் வெறும் நூறு ரூபா. அப்புறம் பெட்டிக்கு நூறு ரூபா குறைவு பாருங்க. தீப்பெட்டி இது இந்த அடிச்ச விலை இருநூற்றி நாற்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் நூற்றி நாற்பது ரூபா. வணக்கம், நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் சாவக்காடுல நிற்கிறோம். ஏன் வந்தாங்கன்னா இல்லை ஆஞ்சநேயா ஸ்டோர் மிகப்பெரிய மலிவு விற்பனை ஒன்று போட்டிருக்காங்க, சேல் போட்டிருக்காங்க. அதான் பார்க்க வந்தாங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க கடைக்குள்ள போகலாம். இந்த கடை எங்க இருக்குன்னா பாருங்க, சாவக்காடு சந்தை இருக்கு பாருங்க. சாவக்காடு சந்தையில இருந்து ரெண்டாவது கடை பாருங்க, அதுதான் இருக்கு. ஆனா சேல்ஸ் போட்டது அந்த கடைக்கு மேலே இருக்கு பாருங்க. மேலே கண்ணாடி கடை பாருங்க. அந்த கடைலாம் சேல்ஸ் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே பாப்போம். வேற எங்கால நூடுல்ஸ் ஐட்டங்கள் இருக்கு, மற்ற டின் மீன் இருக்கு, செம்பு ஐட்டங்கள், வேற எங்கால நெல்லிக்கரசு எல்லாம் இருக்கு பாருங்க. அப்புறம் இங்கால பாருங்க ஃபுல்லாக பிஸ்கெட் ஐட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இங்காலெல்லாம் பிஸ்கெட் ஐட்டங்கள், மற்ற அப்படியே இங்கால சோயா மீட்டுகள், மற்றது இங்கால வெடிக்கல் சோடா ஐட்டங்கள் வேறு எங்காலெல்லாம் பிஸ்கெட் ஐட்டங்கள்லாம் ஃபுல்லாக பாருங்க. மற்ற எங்கால மா ஐட்டங்கள் இருக்குது. இங்கே நெஸ்டம் மொட்டுவல், மற்ற அல்லின் மாவல், மற்ற எங்கால அரிசி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அப்படி இங்கால வடியெல்லாம் இருக்குது ஃபுல்லாக. மற்ற எங்கால வடியல், நெருப்பு பட்டியல், ரிங்ஸோ பையல் இருக்குது பாருங்க. மற்ற எங்கால லிக்விடுகள், மற்ற தேயிலை ஐட்டங்கள், மற்ற எங்கால எண்ணெய்கள் இருக்குது பாருங்க. மற்ற நூடுல்ஸ், மற்ற எங்கால உப்பு இருக்குது, மற்ற எங்கால சாம்பிராணி பெட்டி, தும்பத்தடி எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளே பார்ப்போம் என்னென்ன வெளியேன்னு பார்ப்போம் கேட்டு. இதில் அரோமா இருக்குது பாருங்க. அரோமா இருநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா அடிச்ச அரோமா பாருங்க. ஆனால் அவங்க கொடுக்குறது வெறும் இருநூறுவாய் கொடுக்குறாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அரோமாக்கு எழுபத்தொம்பது ரூபா குறைவு பாருங்க. வேற எங்கால பிரிட்டோல் சோப்பு இருக்கு பாருங்க. இது சட்டிமான அளவு வருது. இதுண்ட அடிச்ச விலை நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் அவங்க கொடுக்குற விலை நூற்றி முப்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பெட்டிக்கு முப்பது ரூபா குறைவு. அப்படி எங்கால லிக்விட் இருக்கு பாருங்க. சட்டிமான லிக்விட் பாருங்க. இதுண்ட அடிச்ச விலை நானூற்றி பத்து ரூபா. ஆனால் இவங்க கொடுக்குற விலை வெறும் முந்நூறு ரூபா பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு போதிலுக்கு நூற்றி பத்து ரூபா குறைவு. இந்த லிக்விட் நூற்றி பத்து ரூபா குறைவு.
பக்கெட்டை தேயிலை இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நானூற்றி எண்பது ரூபா. காட்டுறேன் பாருங்க விலையை. அதே கம்பெனி முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பேக்கெட்டுக்கு முப்பது ரூபா குறைவு கம்பெனி அடிச்ச விலையை விட இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை நானூற்றி எழுபது ரூபாய் கொடுக்குறாங்க பாருங்க. பாருங்க பிளாக் ஒயிட் பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நானூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூற்றி இருபது ரூபா. வெறும் முன்னூற்றி இருபது ரூபா. அப்ப என்ன கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு எண்பது ரூபா குறைவு உங்களுக்கு. கிலோ அடிச்ச விலை நூற்றி முப்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குறது வெறும் நூற்றி பத்து ரூபா. பாருங்க விலை காட்டுறேன் பாருங்க, நூற்றி முப்பது. ஆனா இவங்க கொடுக்குறது நூற்றி பத்து. ஒரு மைலோக்கு இருபது ரூபா குறைவு. அப்படி எங்கால வந்தீங்கன்னா ஹை பவர் இருக்கு பாருங்க, டாய்லெட் கழுவுறது. இது இந்த விலை முன்னூற்றி தொண்ணூறு ரூபா பாருங்க, முன்னூற்றி தொண்ணூறு. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூற்றி ஐம்பது. கிட்டத்தட்ட ஒரு போத்துக்கு நாற்பது ரூபா குறைவு. அப்படி இங்கால வந்தீங்கன்னா சோப் எல்லாம் இருக்கு, பில்டர் சோப். நிறைய இது இருக்கு பாருங்க. இது இந்த மூன்று இருநூற்றி பத்து ரூபா மூன்று அடிச்சது. ஆனா இவங்க கொடுக்குற விலை நூற்றி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட மூணு சோப்புக்கும் அறுபது ரூபா குறைவு. அப்படி இங்கால பேபி சோப்புகள் இருக்கு பாருங்க. பேபி சோப்புன்னு அடிச்ச விலை நூற்றி தொண்ணூறு ரூபா பாருங்க. வெளியே காட்டுறேன் பாருங்க, நூற்றி தொண்ணூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குறது நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது ரூபா குறைவு பாருங்க. இதுல சந்தூர் சோப்பு இருக்கு பாருங்க, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அடிச்ச சந்தூர் சோப்பு பாருங்க, வெளியே காட்டுறேன் பாருங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை நூற்றி முப்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு சோப்புக்கு முப்பத்தஞ்சு ரூபா குறைவு பாருங்க. விலை டேட்டை பாருங்க, ஃபுல் டேட் இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மட்டும் இருக்கு பாருங்க. இப்ப நீங்க நினைப்பீங்க விலை குறையா கொடுக்குறதால டேட் இல்லைன்னு, ஆனா ஃபுல் டேட் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பிரிமா ஃபேமிலி நூடுல்ஸ் இருக்கு பாருங்க. இதுல கொம்பனியால் அடிச்ச விலை முன்னூற்றி தொண்ணூறு ரூபா. அதே கொம்பனி அதை அடிச்சு முன்னூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க கொடுக்குற விலை முன்னூற்றி முப்பது ரூபா பாருங்க. ஒரு நூடுல்ஸ் கிட்டத்தட்ட அறுபது ரூபா குறைவு. அப்படி எங்களை கொத்துமீ இருக்கு பாருங்க. கொத்துமீ அடிச்ச விலை நூற்றி முப்பது ரூபா பாருங்க. இந்த காட்டுறேன் பாருங்க, நூற்றி முப்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை நூற்றி பதினஞ்சு ரூபா. இங்கே பாருங்க, ஓசிய தின்மீன் இருக்கு பாருங்க. இதுண்ட அடிச்ச விலை நானூற்றி எண்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் நானூறு ரூபா. கிட்டத்தட்ட ஒரு டின்மீனுக்கு எண்பது ரூபா குறைவு. செம்ம மலிவா இருக்கு பாருங்க. வந்தீங்கன்னா அள்ளி கொண்டு போகலாம். எவ்வளவு ஸ்டோக்கும் இருக்கான் பாருங்க. மேஜிக் ஷாம்பு இருக்கு பாருங்க. இதுண்ட அடிச்ச விலை நானூற்றி எண்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் முன்னூற்றி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு போத்தலுக்கு நூற்றி முப்பது ரூபா குறைவு பாருங்க. வேற எங்களை பாருங்க, மீடா ஷாம்பு இருக்கு பாருங்க. இது அடிச்ச விலை எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை பாருங்க வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு போத்தலுக்கு நூ நூறு ரூபா குறைவு. குளம்பதிரி பட்டி இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை கொம்பனி நூற்றி எண்பது ரூபா. அதே கொம்பனி இருபது ரூபா குறைச்சி நூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் நூற்றி நாற்பது ரூபா பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பட்டிக்கு நாற்பது ரூபா குறைவு. போத்தல் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நூற்றி முப்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை தொண்ணூறு ரூபா. கிட்டத்தட்ட ஒரு போத்தலுக்கு நாற்பது ரூபா குறைவு பாருங்க. அப்படி இங்கால பார்த்தா நெல்லிக்காசு இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை அஞ்சூறு ரூபா பாருங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஒரு கேனுக்கு நூத்தி ஐம்பது ரூபா குறைவு பாருங்க. ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இங்கால மேரி பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை முன்னூத்தி முப்பது ரூபா. நான் விலையை காட்டுறேன் பாருங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் இருநூற்றி அறுபது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பைக்கு எழுபது ரூபா குறைவு பாருங்க. அப்படி இங்கால சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நானூத்தி பத்து ரூபா. அப்படியா பாருங்க விலைய நானூத்தி பத்து ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா பாருங்க. பஞ்சு சாக்லேட் மேரி இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நானூறு ரூபா பாருங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஒரு பேக்குக்கு ஐம்பது ரூபா குறைவு பாருங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூத்தி அறுபது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு எழுபது ரூபா குறைவு. அப்படி இங்கால பார்த்தா பேப்பர் இருக்கு பாருங்க. இதில் இந்த அடிச்ச விலை அஞ்சூத்தி இருபது ரூபா பாருங்க. இந்த பேப்பர் அடிச்ச விலை அஞ்சூத்தி இருபது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை நானூத்தி நாற்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு எழுபது ரூபா குறைவு. அப்படி எங்கால கிட் இது இருக்கு பாருங்க, பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இந்த விலை எழுநூறு ரூபா பாருங்க. இது இந்த விலை எழுநூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் அறுநூறு ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு நூறு ரூபா ஒரு ஒரு பெட்டிக்கு. இங்கெல்லாம் பாருங்க கிரீம் பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நானூத்தி இருபது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூத்தி அறுபது ரூபா பாருங்க. அப்படி இங்கெல்லாம் வந்தால் சொக்கோ இருக்கு பாருங்க. இந்த பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த விலை முந்நூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை இருநூற்றி அறுபது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பெட்டிக்கு நாற்பது ரூபா குறைவு. அப்படி இங்கால பார்த்தால் பேப்பர் இருக்கு பாருங்க. சின்ன சின்ன பையல் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை எண்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு இருபது ரூபா குறைவு ஒரு பையுக்கு. அப்படி இங்கால இங்கால வந்தால் அப்படி எல்லாம் இருக்கு.
வேறு
இங்கால இருக்கு நைஸ் பிஸ்கெட் பாருங்க. இது இந்த அடிச்ச விலை
நானூறு.
நானூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூற்றி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பையுக்கு ஐம்பது ரூபா குறைவு. அப்படி இங்கால சாக்லேட் பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நானூற்றி இருபது. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூற்றி ஐம்பது ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு எழுபது ரூபா குறைவு. அப்படி இங்கால இந்த பிஸ்கெட் இருக்கு பாருங்க. மில்க் பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை இருநூற்றி பத்து ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை நூற்றி எண்பது ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு முப்பது ரூபா குறைவு. அப்படி இங்கால இங்கால இந்த கிரீம் பிஸ்கெட் தான் இருக்கு பாருங்க, கிராக்கர் பிஸ்கெட். இதுன்ற விலை நானூற்றி ஐம்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூற்றி எண்பது ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பேக்குக்கு எழுபது ரூபா குறைவு. செம்ம மலிவு பாருங்க இதெல்லாம். இங்கால லெமன் பப் இருக்கு பாருங்க. இது அடிச்ச விலை இருநூற்றி நாற்பது பாருங்க. வடிவா பாருங்க. டே டைம் பாருங்க, இருபத்தாறு மட்டும் இருக்கு பாருங்க. இந்த அடிச்ச விலை இருநூற்றி நாற்பது. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் இருநூறு ரூபா.
வேற எங்கால சாக்லேட் பப் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை இருநூற்றி இருபது ரூபா. ஆனா இதுவும் அதே விலை தான். இதுல பாருங்க மில்க் மேரி இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை முந்நூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை இருநூற்றி எழுபது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ்க்கு முப்பது ரூபா குறைவு. இதுல பாருங்க சின்ன சாக்லேட் பிஸ்கட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை இருநூற்றி முப்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை இருநூறு ரூபா. அப்ப இந்த ஒரு பேக்குக்கு முப்பது ரூபா குறைவு பாருங்க. அது எங்கால இதுலயும் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை இருநூறு ரூபா பாருங்க. இந்த பாருங்க வெளியே காட்டுறேன் பாருங்க. இது இந்த அடிச்ச விலை இருநூறு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை நூற்றி ஐம்பது ரூபா. அப்ப ஒரு பேக்குக்கு ஐம்பது ரூபா குறைவு பாருங்க. இங்கால இருக்கு பாருங்க. மேல இங்கால மேரி பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை முன்னூற்றி ஐம்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் முந்நூறு ரூபா. அப்படி எங்கால ரஸ் பிஸ்கெட் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வடிவா இருநூற்றி ஐம்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் இருநூறு ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பையனுக்கு ஐம்பது ரூபா குறைவு. நெஸ்டமோட் இருக்கு பாருங்க. நெஸ்டமோட் அடிச்ச விலை எழுநூத்தி எண்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை எழுநூத்தி இருபது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பெட்டிக்கு அறுபது ரூபா குறைவு. இங்கே பாருங்க அங்கர் இருக்கு பாருங்க. அங்கர் தான் இப்ப எல்லா விலை கூட இருக்கு பாருங்க. ஆயிரத்தி இருநூறு அடிச்ச அங்கர். ஆனா இவங்க கொடுக்குற விலை ஆயிரத்தி நூத்தி நாற்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பெட்டிக்கு அறுபது ரூபா குறைவு. எங்கேயும் போய் எடுக்க மாட்டீங்க பாருங்க. மற்ற எங்கால அல்லின் மா இருக்கு பாருங்க. இது அடிச்ச விலை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா. இந்த பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபா. சும்மா மலிவு பாருங்க. அப்படி எங்கால வந்தீங்கன்னா படிக்கல் இருக்கு பாருங்க. ஃபுல்லா படிக்கெல்லாம் offer போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இந்த பூரிஸ் எல்லாம் இரு இருநூறு ரூபா. மற்ற இது நூத்தி ஐம்பது ரூபா இந்த பட்டி. மற்ற இந்த கோடுற வடியா லீக்கு வானங்கள்லாம் இருக்கு பாருங்க. வேற எங்கால பெரிய பண்டல் வடிக்கெல்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க புரோட்டீன்ஸ் இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை ரெண்டாயிரத்தி நூறு ரூபா பாருங்க. வடிவா வெளியே பாருங்க ரெண்டாயிரத்தி நூறு ரூபா. ஆனா அவங்க கொடுக்குற விலை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு சின்னுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா குறைவு. இங்கெல்லாம் பாருங்க குலோ காட்டு இருக்கு பாருங்க. இது இந்த அடிச்ச விலை நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை முன்னூத்தி பத்து ரூபா. வெறும் முன்னூத்தி பத்து ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பொட்டிக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா குறைவு பாருங்க. அப்படி விலை உங்களுக்கு எல்லாம் தெரியும் முன்னூத்தி எழுபது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் இருநூத்தி எழுபது ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பெட்டி கற்பூர பெட்டிக்கு நூறு ரூபா குறைவு. அப்படி இங்கால வந்தீங்கன்னா நெருப்பட்டி இருக்கு பாருங்க, தீப்பெட்டி. இது இந்த அடிச்ச விலை இருநூத்தி நாற்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் நூத்தி நாற்பது ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு தீப்பெட்டி டசினுக்கு நூறு ரூபா குறைவு. விலை நூத்தி எண்பது ரூபா பாருங்க. உப்பு அடிச்ச விலை நூத்தி எண்பது ரூபா. நீங்க இதை ஒன்று வேண்டுவீங்கன்னா இது ஒரு ஒரு கிலோ உப்பு பேக் ஃப்ரீ. அப்ப ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ. அதே மாதிரி இங்கால வந்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க. சேவியர் பேப்பர் இருக்கு பாருங்க. இது ஒன்று அடிச்சது இருநூத்தி எண்பது ரூபா. நீங்க இது ஒன்று பண்ணீங்கன்னா இது ஒன்று ஃப்ரீ. அப்ப ரெண்டும் சேர்த்து இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க வேண்டிக் கொள்ளலாம். அப்படி இங்கால வந்தீங்கன்னா சாம்பிராணி பட்டி இருக்கு பாருங்க, ஊதுவத்தி பட்டி. இதுல பண்டல்ல பன்னெண்டு இருக்கு. இது பன்னெண்டு வேண்டீங்கன்னா அறுநூறு ரூபா. அதே இந்த பன்னெண்டு வேண்டீங்கன்னா இந்த பன்னெண்டு ஃப்ரீ. அப்ப இது ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ.
இங்கே பாருங்க, தும்பு தடி இருக்கு. இது தும்பு தடி ஒன்று அஞ்சூறு ரூபா. நீங்க இது ஒன்று வேண்டீங்கன்னா இது ஒன்று ஃப்ரீ. அப்ப ஒன்று கொண்டு ஃப்ரீ. இந்த சோடா வேண்டீங்கன்னா தண்ணி போத்து ஃப்ரீ. பாருங்க, இதுல கோகோ கோலா சோடா இருக்கு பாருங்க, ஒரு லிட்டர் சோடா. இது இந்த அடிச்ச விலை முந்நூறு ரூபா பாருங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை இருநூற்றி எண்பது ரூபா. ஆனா நீங்க இந்த சோடா வேண்டீங்கன்னா இந்த தண்ணி போத்து ஒரு லிட்டர் தண்ணி போத்து ஃப்ரீ. அப்ப ரெண்டே சேர்த்து நீங்க இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு வேண்டி கொண்டு போகலாம். இங்க பாருங்க, லங்கா சோயா இருக்கு பாருங்க. இதுல அடிச்ச விலை நூற்றி முப்பது ரூபா. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் நூறு ரூபா. இங்கால ஈவா இருக்கு பாருங்க. இதுல அடிச்ச விலை இருநூற்றி எழுபது. ஆனா இவங்க கொடுக்குற விலை வெறும் இருநூறு. அப்ப ஒரு ஈவாக்கு எழுபது ரூபா குறைவு. இந்த மூன்று பிஸ்கெட்டும் வெறும் நூறு ரூபா. இங்கால ஜோக்கெட் இருக்கு பாருங்க. எங்கும் இல்லாத விலை வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா பாருங்க. எழுபது அடிச்ச ஜோக்கெட் நாற்பத்தஞ்சு ரூபா.